ஹாய், ஹலோ, வணக்கம் விவசாய சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இப்போ தான் எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு பரவாயில்ல, நல்லா இருக்குது. சரி, இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, நாசிக் முருங்கையில் தளிர்கள் வந்து இவ்வளோ தளிர்க்குது, நீங்கள் அதுக்கு வந்து தனியாக எதுவும் உரம் வைக்கிறீங்களா, இல்லை அதுக்கு வந்து வேறு எதுவும் கிள்ளி விட்டு எதுவும் பண்ணுறீங்களா, இல்லை வேறு ஏதாவது பண்ணுறீங்களா, ஏன்னா ரொம்ப அதிகப்படியான வளர்ச்சிகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. எனக்கு கால் பண்ணி வேறு வாட்ஸ்அப்லேயும் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இன்றைக்கி. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்ல போகிற விஷயம் வந்து உங்களுக்கு தெளிவுள்ளதாக கிடைக்கும். அதுபோக நம்ம வீடியோ வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்களுக்கு தெரியட்டும். நிறைய பேர் வந்து முருங்கைகளை பற்றி தேடிக்கிட்டு இருக்காங்க. முருங்கையை பற்றி பார்த்தாலே பழைய வீடியோக்கள் தான் இருக்குது. எதை பார்த்தாலும் கரும்பு முருங்கை பிகேஎம் ஒன் பிகேஎம் டூ இந்த மாதிரி தான் வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான வீடியோ தான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர் யாராக இருந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் எல்லாருக்கும் வந்து பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அண்ணே உங்கள் முருங்கை வந்து ரொம்ப வளர்ச்சியாக இருக்குது, இவ்வளோ தளிர்கள் வருமா, இவ்வளோ தளிர் வந்திருக்குது, இதுக்கு நீங்கள் தனியாக ஸ்பெஷலாக எதுவும் உரம் மருந்து ஏதாவது எக்ஸ்ட்ரா வைக்கிறீங்களா, இல்லைனாக்கி ஏதாவது புண்ணாக்கு அப்புறம் வேறு ஏதாவது கரைசல்கள் ஏதாவது கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எந்த ஒரு கரைசலும் கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைடில் மழை பெஞ்சு இப்போ ஒரு பத்து நாளைக்கு மேலாவே நல்லா வெயில் தான் அடிக்குது. அதனால் தண்ணியுமே நம்ம அதிகமாக விடுறது கிடையாது. தண்ணியுமே நம்மகிட்ட இல்லை. அதனால் தண்ணியுமே வந்து விட முடியல. தண்ணியுமே கம்மியாக தான் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஃபுல்லாக புல் தான் இருக்குது. அதனால் இப்போ மருந்து கூட கிடையாது. அதனால் நீங்கள் வந்து அந்த கேள்விகளை வந்து இனி கே கேட்டதுக்காக நான் இப்போ உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். எந்த ஒரு இதுவும் கிடையாது. இந்த முருங்கையை பொறுத்த வரைக்கும் தளிர்கள் வந்து அந்த கொப்பு வர வர அதுலேருந்து சைடில் புடச்சி போய்க்கிட்டு வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு அந்த உச்சி என்ட்ரன்ஸ் போய்கிட்டே இருக்குதுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு இரநூறு பிரான்ச் அடிச்சிடும். ஃபுல்லாக தளிர் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் முடிஞ்சு நம்ம வந்து பராமரிக்கிறோம் அப்படின்னாக்கி அந்த ஒரு சில கொப்புகள் ரொம்ப தாண்டி வர்றதை வந்து மட்டி வெட்டி விடுவோம், அவ்வளோதான். நான் இது வரைக்கும் அதை வெட்டி விடவே இல்லை. அதனால தான் நம்மளுக்கு வந்து இப்படி இருக்குது. இனி அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இன்னும் தெளிவான வீடியோக்கள் வந்து நான் உங்களுக்கு அந்த மரத்தை பற்றி நான் தெளிவாக போடுவேன். அதனால் இது வந்து எந்த ஒரு உரமோ வேறு எதுவுமே கிடையாது. நார்மலாக கொடுக்குற அந்த மூணு சத்து தான் நான் இது வரைக்கும் கொடுத்துருக்கேன். அதுவும் என்ன சத்தெல்லாம், மணிச்சத்து, தலைச்சத்து, சாம்பல் சத்து, இந்த மூணு தான். வேறு எந்த உரம் எக்ஸ்ட்ரா உரங்கிறது அதுக்கு கிடையாது, எக்ஸ்ட்ரா மருந்துங்கிறது கிடையாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு நம்ம வீடியோவில் பேக்லேயே அப்படியே கிளிப்பு கொடுக்குறேன் பாருங்கள். அது வந்து எப்படி தழுக்குது அப்படிங்கிறத அரும்பரும்பா அப்படியே அடிச்சுக்கிட்டே தான் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த கொப்பு வர வர அதில் சைட்லேருந்து உடனே உடனே புடச்சிக்கிட்டே தான் வரும். இதுதான் அந்த முருங்கையோட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷாலிட்டி ஒன்று. எனக்கு அந்த முருங்கை அதனால தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது, இந்த முருங்கை பச்சையாக இருக்கிற காரணமும் அதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்லேருந்து நிறைய பேர் வந்து கரும்பு முருங்கை வச்சுருக்கவங்க கூட கேட்குறாங்க, கரும்பு முருங்கை கூட இவ்வளோ கலர் இல்லை, ஆனால் இது மட்டும் எப்படி இவ்வளோ கலராக இருக்குது அப்படிங்கிறத பற்றி கேட்டிருக்காங்க. இதோட மெயின் கான்செப்ட் என்னன்னாக்கி, பனிக்காலத்துலேயும் முருங்கை வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறத அந்த விவசாயிகள் கண்டுபிடிச்சதோட ஒரு இது நோக்கமே. அதுவும் இல்லாமல் இந்த முருங்கையோட உற்பத்தி ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், மும்பை, மகாராஷ்டிரா அந்த ஏரியா சைட்லோடி உள்ளது. அதனால் அந்த சைடு பார்த்தீங்கன்னா வெயிலும் அதிகமாக இருக்கும், மழையும் அதிகமாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி வரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஏரியாவுக்காக கொண்டு வந்தாங்க. அது வந்து நம்ம ஏரியாவுக்கு சக்ஸஸ் ஆயிருக்கான்னு பார்த்தா நூற்றுக்கு நூறு சக்ஸஸ் ஆகிருக்கு. அதை நான் எந்த மாற்றமும் கிடையாது, இல்லைன்னு சொல்லவே முடியாது. அதில் ஒரே ஒரு சின்ன ஒரு வருத்தமான ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொதல் வருஷம் மட்டும் ரெண்டு ஈல்டு தான் வரும், மூணு ஈல்டு வராது. அதே பிஏ பார்த்தீங்கன்னா மொதல் வருஷமே மூணு ஈல்டு நாலு ஈல்டு வரைக்கும் கொண்டு வந்துடலாம். ஆனால் இது வந்து மூணு நாள்லாம் கொண்டு வர முடியாது. மொதல் வருஷம் ரெண்டு தான். அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா மூணு ஈல்டு கன்ஃபார்மாக கொண்டு வரலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து முருங்கை வந்து நல்லா பெருசாயிரும். அப்படிங்கிறதுல வெட்டி விட்டதுக்கப்புறம் அது வந்து வளர்ச்சி டக்குன்னு வந்துடும். புதுசாக கம்பு வச்சு பதியம் வச்சு கொண்டு வரும் பூச்சில் தான் அது ஆறு மாதம் ஆகும். வெட்டி விட்டு கொண்டு வரும் பூச்சில் மூணு மாதத்தில் கொண்டு வந்துடலாம். நான் வந்து அதுக்கு வந்து ஆதாரமாக நான் உங்களுக்கு வந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன், பார்க்கலாம். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் முருங்கை வெட்ட ஆரம்பிச்சிட்டிங்களா, எப்போ வெட்டுவீங்க, தகவல் சொல்லுங்கள் தகவல் சொல்லுங்கன்னுட்டு. இன்னொரு பத்தே நாள் மட்டும்தான், பத்து நாள் கூட ஆகாது. அடுத்த வாரம் இன்னைக்கு ச ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு சனி சாரி சனிக்கிழமை இன்னைக்கு. இனி பார்த்தீங்கன்னா அடுத்த சனிக்கிழமை ஓரளவுக்கு காய்கள் எல்லாம் பறித்து முடிச்சிருவோம். முடித்து கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் திங்கள் செவ்வாயில் வெட்ட ஆரம்பிச்சிருவோம். ஞாயிற்றுக்கிழமை அடிஷ்னலாக ஒரு வீடியோ இதுக்குன்னு தனியாக போடுவேன். அப்போ வந்து நீங்கள் கண்டிப்பாக நம்மளை வந்து contact பண்ணிக்கோங்க. contact பண்ணிவிட்டு வேணும் பதியம் வச்ச கொப்பு வேணும் அப்படிங்கிறவங்க முன்னாடியே கண்டிப்பாக நீங்கள் வந்து கொஞ்சம் அட்வான்ஸாகவே நம்மகிட்ட சொல்ல வேண்டியது வரும், எனக்கு வந்து இவ்வளோ கன்றுகள் வேணும் அப்படின்னுட்டு. ஏன்னா நாசிக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்மளுக்கு மற்ற முருங்கைகளை விட நாசிக்கு தான் ஆர்டர் அதிகமாக வந்திருக்கு. எனக்கு இவ்வளோ கன்று வேணும் இவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கூட சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அதுகளை அவங்க சொன்னதை வந்து இப்போ இது வரைக்கும் நான் வந்து மைண்டில் ஏற்றலை. ஏன்னா நம்ம வந்து அடி ஞாயிற்றுக்கிழமை தான் நான் வந்து ப்ரொஃபஷ்னலாக அதுக்குன்னுட்டு ஒரு டேட்டு ஃபிக்ஸ் பண்ண போகிறேன், முருங்கையை வந்து வெட்டி பதிய வைக்கிறதுக்கு. அதனால் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாரும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுக்கு பிறகு நம்ம வந்து வெட்டுற ப்ராசஸில் இறங்கிடுவோம். அதுக்கப்புறம் எவ்வளோ வேணும் உங்களுக்கு, வெட்டி வேணுமா இல்லைனாக்கி பதியம் வச்சு வேணுமா அப்படிங்கிறத நான் வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். நீங்கள் அந்த டைமில் நீங்கள் தகவல் கொடுங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ரெண்டு அடி குச்சியில் ரெண்டு அடி குச்சியிலேருந்து நான் வந்து பதியம் போடுவேன். ரெண்டு அடி மூணு அடி, ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்த வரைக்கும். இப்போ லாங்கில் கொண்டு போகிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு அடி குச்சி தான் சரியாக இருக்கும். ஏன்னா ரொம்ப ஹைட்டாக கொண்டு போனீங்கன்னா உங்களால் நிறையா கொண்டு போக முடியாது. அப்புறம் டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். பாக்ஸ்லலாம் போட முடியல கஷ்டமாக இருக்கும். இதே லோக்கலில் நம்மளுக்கு இங்கேருந்து ஒரு நூறு இரநூறு கிலோமீட்டருக்குள்ள நாய்க்கு அப்போ அவங்களுக்கு மூணு அடியில் கொண்டு போகலாம். அது வந்து டக்குன்னு பெரிய மரமாயிரும். அதனால் அது சம்மந்தமான வீடியோ அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நான் போடுவேன். அப்போ கண்டிப்பாக நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்க, நேரில் பேசி நம்ம வந்து பார்த்துக்கலாம். சரி விவசாய சொந்தங்களே, இதுக்கு வந்து எந்த ஒரு மரமோ எந்த ஒரு உரம் எதுவுமே கிடையாது. நம்ம நார்மலாக கொடுக்குற தண்ணி, நார்மலாக கொடுக்குற உரம் அது மட்டும்தான் இது வரைக்கும் வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் வந்து இதுக்கு நிறைய செலவு பண்ணணுமோ, இதுக்கு நிறைய வேறு வித்தியாசமான உரங்கள்லாம் வைக்கிறாங்களோ அப்படிங்கிற குழப்பங்கள் உங்கள் மனசில் வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம தகவலை வந்து நாலு பேருக்கு தெரிய வைங்க, அதுதான் நம்மளுக்கு வேணும். ஏன்னா நிறைய விவசாயிகள் வந்து இந்த டைமில் காய் கறுக்குது காய் கறுக்குது அதுதான் பிரச்சனையே. இப்போ நமக்கு தோட்டத்திலே பார்த்தீங்கன்னா பிஏ எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லு காய் கருப்பு தான், விலையே இல்லை, வேண்டாம் நீங்கள் பறிக்காதீங்கன்னு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. என்ன பண்ண, வேறு வழி இல்லாமல் நாங்களும் பறித்து நிறைய கீழே போட்ட காய்களும் இருக்குது. அந்த கிளிப்புகள் வேணால் நான் உங்களுக்கு வீடியோவில் லாஸ்ட்டில் காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி நிலமை ஆயிடுச்சு. இப்போ கருப்பு காய்களுக்கு மதிப்பே இல்லை. முடிஞ்ச வரைக்கும் பச்சை காய்கள் தான் வேணும், பச்சையாக தான் வேணும், கருப்பே வேண்டாம் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அப்படி இருக்கிற விவசாயிகள் விவசாய சந்த சூழ்நிலைகள் நடந்துட்டு இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் கரும்பு முருங்கையும் நாசிக்கும் வைங்க. பிஏ வைக்கிறீங்களா, மூணு வருஷத்து இது ச மன்னிக்கவும், ஒரு வருஷத்துக்கு மூணு ஈல்டு நல்லபடியாக கிடைக்கணும்னாக்கி ஸ்டார்டிங்கில் கிடைக்குது பார்த்தீங்களா, அதுதான் நம்மளுக்கு விலை கிடைக்கும். லாஸ்ட்டில் பிஏவுக்கெலாம் விலையே கிடைக்காது. அந்த டைமில் இது வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். சரி, இன்றைக்கி வந்து நாசிக்கை பற்றி ஓரளவுக்கு நான் சொல்லிட்டேன், வெட்டுறதுக்கு உண்டான தகவல்களே நான் சொல்லிட்டேன் எப்போ வெட்டுவோம் அப்படின்னுட்டு. சரி, இனி வந்து நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.